சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ₹ 7850 வழங்கக் கோரி திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சத்துணவு அங்கன்வாடி சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இதில் ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ₹ 7850 வழங்கக் கோரி இவை உள்ளிட்ட பல்வேறு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள், சமையலர்கள், உதவியாளர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாளைக்கு 66 ரூபாய் என்றால் நாம் ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிட்டாக வேண்டும் இல்லையா? அப்போ ஒரு வேளைக்கு 22 ரூபாய் ஆகிறது. இந்த 22 ரூபாய் என்பது ஒரு கணவனும் மனைவியும் சாப்பிடுவதற்கு அரசாங்கம் கொடுக்கிற பென்ஷன். இதை பென்ஷன் என்று கொடுக்கிற அரசாங்கத்தை எந்த ஜோட்டால் அடிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. 22 ரூபாயை வைத்துக் கொண்டு ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வேளைக்கு ஒரு டீ குடிக்கலாம், அவ்வளவுதானே? அப்போ ஒரு நாள் முழுவதும் ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வேளைக்கு ஒரு டீ குடித்து விட்டு வயிற்றில் ஈரத்துணியை சுருட்டி போட்டுக்கொண்டு ஒரு மூலையில் முடங்கி கிடக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கிறது இல்லையா? அப்ப இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறது? தன்னை பற்றி என்ன சொல்லிக் கொள்கிறது? இந்தியாவிலேயே நாங்கள் தான் முன்மாதிரியான அரசாங்கம். மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் நாங்கள் தான் முன்மாதிரியான அரசாங்கம். மொழிக்கு குரல் கொடுக்கிற அரசாங்கம், மாநில உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிற அரசாங்கம், மாநிலத்திற்கு நிதி வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மற்ற மாநிலங்களை விட முன்னணியில் குரல் கொடுக்கிற அரசாங்கம், நாங்கள் சுயமரியாதை மிக்க அரசாங்கம், நாங்கள் எங்களது ஆட்சியின் மாடல் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார்கள். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்று